வணக்கம் நண்பர்களே, முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் உங்களை மனசார வரவேற்கிறோம். இங்கே சிறிய சிறிய கதைகளின் மூலம் பெரிய வாழ்க்கை பாடங்களை சொல்லி மக்களை ஊக்கப்படுத்துகிறோம். இன்று நாம் ஒரு சிறப்பான கதை பார்க்கப் போகிறோம். இது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு கதையாகலாம். முன்னொரு காலத்தில் இந்தியாவின் அழகான மலநகரம் என்ற பேரரசை வீரசேனன் எனும் தைரியமிக்க அரசன் ஆண்டார். அவர் யுத்தத்தில் வல்லவரும் நீதியில் நிரந்தரனுமாவார். ஆனால் ஒரு பழக்கம் அவரை சிக்கல்களில் தள்ளியது, அதிகமாக யோசித்தல். ஒரு நாள் ஒரு தூதர் ஓடி வந்து கூறினார், அரசே, தெற்கு பகுதியின் காட்டுகளில் யாரோ நடமாடுகிறார்கள் போல். வீரசேனன் கண்ணில் பதட்டம், மனதில் எண்ணங்கள் ஊடுருவுகின்றன. அது எதிரி சேனையா? என் தளபதிகள் நம்பிக்கையற்றவர்களா? இந்த செய்தி என் ஆட்சிக்கே ஆபத்தா? அமைச்சர்கள் யோசனைகளை தருகிறார்கள். ஆனால் வீரசேனன் மறுக்கிறார். இல்லை, இன்னும் காத்திருக்க வேண்டும். வாரம் கடந்து போனது. மக்கள் பயந்தனர். எல்லையில் குழப்பம். ஆனால் வீரசேனன் யாருக்கும் பதிலில்லை. அவர் தன் எண்ணங்களிலேயே சிறைப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் அமரெனும் சிறுவன், தோட்டக்காரரின் மகன், அரசனை பார்த்து நன்றாக வணங்கி கூறுகிறான், அரசே, ஒரு சிறிய கதையை சொல்லலாமா? வீரசேனன் சிரித்துக்கொண்டே அவனை கேட்கிறார். அமர் கூறினான்.
ஒரு விவசாயி ஒரு நாள் தனது வீட்டின் வாசலில் ஒரு பாம்பை பார்த்தான். அவன் பயந்தான். இது என்ன கடிக்குமா? வீட்டுக்குள் வரும் பாம்பா? இன்னும் பல பாம்புகள் வருமா? அந்த பாம்பு அங்கே இருந்தது அன்றிரவு மட்டும். ஆனால் விவசாயி அவன் வீட்டிலிருந்து வெளியே வராமல் நாட்கள் கழித்தான். பாம்பு போய்விட்டது. ஆனா பயம் மட்டும் போகவில்லை. அரசே, சில சமயம் நாம் அதிகமாக யோசிப்பதுதான் நமக்கே ஆபத்தாகிறது.
அந்த இரவு வீரசேனன் எல்லைக்கு புறப்பட்டார். அங்கே எதிரிகள் இல்லை. சில காட்டு யானைகள் தவறுதலாக நுழைந்திருந்தன. அவற்றை அமைதியாக காட்டிற்குள் வழிநடத்தினார். மக்கள் கொண்டாடினர். நாட்டில் அமைதி மீண்டும் மலர்ந்தது. அதற்கு பிறகு வீரசேனன் சிந்தித்தார். ஆனால் பயத்தில் முடங்கிவிடவில்லை. அதிகமாக யோசிப்பது பயத்தையும் சந்தேகத்தையும் உருவாக்கும். அது நம்மை செயலிழக்கச் செய்யும். சிந்தியுங்கள், ஆனால் பயத்தில் நின்று விடாதீர்கள். துணிவுடன் நடந்தால் வாழ்க்கை எப்போதும் வழிகாணும். இந்த கதையில் உங்களுக்கு ஓர் அர்த்தம் இருந்தது என்றால், நீங்கள் யோசிக்க துவங்கினீர்கள் என்றால், அதுவே எங்களுக்கு பெரும் பாராட்டு. ஒரே ஒரு வேண்டுகோள், இக்கதையை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் எங்களை மேலும் கதைகள் சொல்ல ஊக்கப்படுத்தும் சக்தி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.